Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். ஷெர்லி, முழுமையான விவரங்கள் என்ன?
சமீபத்தில் நடைபெற்று முடிந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது நான்கு சட்ட மசோதாக்கள் உள்ளிட்ட பல்வேறு சட்ட மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அதில் நான்கு சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்திருக்கிறார். குறிப்பாக இந்த சட்ட மசோதாவில் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது மாநகராட்சிகளை உருவாக்குவதற்காக. ஒரு மாநகராட்சி உருவாக வேண்டும் என்றால் அதற்கு ஒரு குறிப்பிட்ட மக்கள் தொகையும் அதற்கான அந்த வருவாயும் இருக்க வேண்டும் என்பது விதியாக இருந்தது. ஆனால் தற்போது இந்த நம்ம நகராட்சிகளை மாநகராட்சியாக உயர்த்துவதற்கான அந்த விதிகளை, அதாவது மக்கள் தொகை மற்றும் வருவாயும் குறைப்பதற்கான ஒரு சட்ட திருத்த மசோதா என்பது சட்டப்பேரவை கூட்டத்திற்கு கூட்டத்தின் போது கொண்டு வரப்பட்டது. அந்த மசோதா என்பது சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதற்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் அளித்திருக்கிறார். இந்த சட்ட மசோதா அமலுக்கு வந்ததன் அடிப்படையில் விரைவில் நான்கு மான நகராட்சிகள் மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட இருக்கிறது. குறிப்பாக காரைக்குடி, நாமக்கல், புதுக்கோட்டை மற்றும் திருவண்ணாமலை ஆகிய நான்கு மாநகராட்சி நகராட்சிகளும் மாநகராட்சியாக தரம் உயர்த்துவதற்கு வழிவகை செய்வதற்கான அந்த சட்ட திருத்த மசோதா என்பது ஆளுநர் ஆர் என் ரவியால் தற்போது ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோலவே சென்னையில் தனியார் வளாகம் அல்லது தனியார் தெருவில் இருக்கக்கூடிய அந்த கழிவுநீர் பாதையை அந்த வளாகத்தை உரிமையாளர் அல்லது குடியிருப்பவர் மற்றும் தனியார் தெருவின் உரிமையாளர்கள் கழிவுநீர் வாரியத்தில் அந்த கழிவுநீர் பாதையை வெளியேற்றுவது, இணைப்பு பெறுவது போன்றவற்றை கட்டாயமாக்கும் வகையில் ஒரு சட்டம் என்பது கொண்டு வரப்பட்டிருந்தது. அந்த சட்ட திருத்தத்துக்கும் ஒப்புதல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அது போலவே இந்த சென்னை காவல் இருக்கக்கூடிய அந்த சட்டத்தை போலவே சென்னை சுற்றி இருக்கிற நகர பகுதிகள் மற்றும் கோவை, திருச்சி, சேலம், திருநெல்வேலி, திருப்பூர் ஆகிய நகரங்களுக்கும் விரிவாக்கம் செய்வதற்கான ஒரு சட்ட திருத்த மசோதாவும் கொண்டு வரப்பட்டிருந்தது. அந்த சட்ட திருத்த மசோதாவுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்திருக்கிறார். இது போலவே நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்துவது தொடர்பான அந்த இரண்டு சட்ட மசோதாக்கள் ஒன்று கொண்டு வரப்பட்டிருந்தது. அதற்கும் அந்த கழிவுநீர் தொடர்பான ஒரு சட்ட மசோதா மற்றும் காவல் நிலையை விரிவாக்கம் செய்வதற்கான சட்ட மசோதா என்ற நான்கு சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி தற்போது ஒப்புதல் வழங்கியிருக்கிறார்.
நன்றி ஷெர்லி.